ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் RKRD. வணக்கம். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும். இந்த அகலெல்லாம் பார்த்த பின்னாடி அப்படியே கார்த்திகை தீபம் வந்தோடனே அப்படியே எல்லாம் அகலெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லோரும் ஒரு ஷார்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க, தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாதம் அப்படின்னு. ஆனால் அந்த கார்த்திகை தீபம் 3 நாள் விளக்கு போட்டு முடிஞ்சோடனே இந்த விளக்கெல்லாம் எடுத்து எல்லோரும் ஒரு மூலையில் வச்சுருப்பீங்களே, அப்படித்தான் நானும் வச்சுருந்தேன். இதை யாராவது கழுவி கொடுக்க மாட்டாங்களா, விளக்கி கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது மாதிரியே மைண்ட் தாட் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான டிப்ஸோடு தான் உங்களுக்கு வந்திருக்கேன். அகலெல்லாம் இப்போ எடுத்து கொண்டாந்து வச்சுருப்பேன். அதில் உள்ள திரியெல்லாம் எடுத்து தனியாக போட்டாச்சு. ஒரு தண்ணியை காய வச்சுருக்கேன். ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் தண்ணியை காய வச்சுக்கோங்க. அதில் வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஒன்று போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா ஓரளவு நல்லா சூடாயிடுச்சு. போட்டாச்சா? போட்டோன்னே அகலெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா வந்து இந்த தண்ணிக்குள்ளே, சூடான தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. எல்லா அகலையுமே சேர்த்துருங்க. இந்த மாதிரி இதில் நல்லா கொதிச்சு வரும். பொறுமையாக சேருங்க, டக்கு டக்கு போட்டுறாதீங்க. அகல் உடையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் பொறுமையாக எல்லா அகலையும் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்தோன்னா இது மாதிரி நல்லா கொதிக்கும். ஒன்றும் யாரும் பயப்படாதீங்க, அச்சோச்சோ அகலெல்லாம் உருக்கி வருதோ அப்படின்னு நினச்சி யாரும் பயப்படலாம் வேணாம். உருக்கெல்லாம் செய்யாது. அதில் உள்ள அழுக்கு, அந்த எண்ணெய் பசை இதை தான் வரும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வந்துடுச்சா? இந்த மாதிரி இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்னு பாருங்கள். அதிலே எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கா, சூப்பராக இருக்கா க்ளீனாக? இதுதான் நம்ம டிப்ஸ். நல்லா கொதித்து தண்ணி வந்த பின்னாடி எடுத்துகிட்டு கொஞ்சம் வேறு டேப்பில் வந்துட்டு ஒரு பச்சை தண்ணியில் பிடிச்சி ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு, வீட்டில் எல்லா பேர் வீட்லேயும் நியூஸ் பேப்பர் இருக்கும். அந்த நியூஸ் பேப்பரில் அப்படியே வந்து கவுத்தி வச்சுருங்க. தண்ணி வடியட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக கவுத்தி வச்சுருங்க. எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு நீங்களே வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சீக்கிரம் கடற்கடன்னு ஓடி போய் எல்லோரும் வந்துட்டு சலுப்பாக இருந்த எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட்டு வேகமாக போயிட்டு அந்த வீடியோலாம் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணி விளக்கெல்லாம் கழுவுவீங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கிறேன். பாய் பாய்.